ஹாய் ஹலோ, நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தலைமலைக்கு தான் வந்து போயிருக்கோம். தலைமலைக்கு எதுக்கு இப்போ போயிருக்கீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, சாமி கும்பிட்டு வரலான்னு தோணுச்சு, அதனால் கிளம்பி வந்தோம். சரி வந்ததே வந்துட்டோம், அப்படியே சமைச்சி சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. சரி ஓகே சமைச்சு சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு ஒரு மெனுவாக போட்டோம். சிக்கன் சிக்கன்லாம் இல்லைங்க, வெஜ்ஜு தாங்க, மறந்து போய் சிக்கன்னுட்டேன். வெஜ்ஜு பிரியாணி செஞ்சுக்கலாம், அப்புறம் வந்து கத்திரிக்காய் கிரேவி செஞ்சுக்கலாம். நமக்கு சிக்கன் கிரேவியோடு சாப்பிட்டா தான் டேஸ்ட்டு பிடிக்கும். சரி இருந்தாலும் இப்போ மலைக்கு வந்து போயிருக்கோம்ல, ஸோ வந்து என்னது கத்திரிக்காய் கிரேவி செஞ்சுக்கலான்ட்டு தயிர் தயிர் பச்சடி, வெங்காய பச்சடி வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணோம். வெங்காயம் எல்லாத்தையும் வெட்டி போட்டு பட்டை கிராம்பெல்லாம் போட்டு நல்லா வதக்கி, இது வந்து பிரியாணிக்காக கட கடன்ட்டு த வெங்காயத்தை வணக்கிட்டு தக்காளியை போட்டு நல்லா மசிக்கிற மாதிரி நல்லா வந்து அந்த வேலை ஒரு பக்கம் போயிட்டுருக்க, இன்னொரு பக்கம் நமக்கு தூக்கமும் முக்கியம் இல்லையா, அதனால் பெரிய படுதாவை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எல்லோரும் படுத்து தூங்குற மாதிரி ஒரு பெரிய படுதாவை எடுத்துகிட்டு போய் விரித்து போட்டாச்சு படுத்து தூங்குறதுக்கு. சாப்பிட்டோன்னே நமக்கு தூக்கம் இருக்கும், டயர்டாக இருக்கும்ல, நல்லா படுத்து தூங்குறதுக்கு. இவர் ஒரு பக்கம் விளையாட ஆரம்பிச்சிட்டாரு, இன்னும் இன்னொரு ஆள் ஒரு பக்கம் விளையாட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எல்லோரும் அப்படியே விளையாடுற விளையாண்டுட்டே இருக்கிறதுக்குள்ளே வந்து நம்ம நம்ம வேலையை முடிச்சிடலான்ற மாதிரி நாங்கள் ஒரு பக்கம் சமையலை வந்து ஸ்டார்ட் பண்ணி அது ஒரு பக்கம் வந்து போயிட்டே இருந்துச்சு. எப்போ போக தாங்கலையா. இது நம்ம முன்னாடி பார்த்த தக்காளியில் இருந்த மீதி இல்லைங்க, இது வந்து அந்த வீடியோ நம்ம எடுக்கிறதுக்குள்ளேயே வந்து பிரியாணியே ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் சி சிக்கன் சிக்கன்னுட்டே வருதுப்பா, கத்திரிக்காய் கிரேவி. அது கத்திரிக்காய் கிரேவி. இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இவர் ஒரு பக்கம் விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் இந்த விளையாட்டை விளையாண்டு முடிக்கிறதுக்குள்ளேயே நம்மளோட பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், வா, பார்க்கும்போதே பசி எடுத்துடுச்சு. சரி மலைக்கு போனவங்க சீக்கிரம் வந்துடுவாங்க, சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணலாம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் பார்ப்போமே அப்படிங்கிறதுக்காக பிரியாணியை பார்த்தும் சாப்பிட முடியாமல் அப்படியே நல்லா அமுக்கி வச்சுட்டு கொஞ்சம் வந்து டைம் குழந்தைங்க கூட ஸ்பெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த பக்கம் வந்து வந்துட்டோம். பார்ப்போம் கொஞ்ச நேரம் வந்து எல்லாம் ரெடி ஆகிடுச்சு சூப்பராக. கொஞ்ச நேரம் வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம் மலைக்கு போகிறவங்க வராங்களான்ட்டு. இல்லை அப்படின்னா நம்ம நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். கொஞ்ச நேரம் பிள்ளைங்களுக்கு விளையாட்டு காட்டுவோன்ட்டு வந்தோம். ஓசிலேயே ஒரு வண்டியில் நல்லா ஊர் சுற்றி பார்க்குற மாதிரி நல்லா விளையாட்டு காட்டி முடிச்சிட்டோங்க. செலவில்லாமல் முடிச்சிட்டோம். அந்த வண்டி ஃபிக்ஸ் பண்ணாமல் ஒன்று வச்சுருந்தாங்க, அதுலேயே வந்து பத்து பதினஞ்சு தடவை சுற்றி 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 விளையாட்டு காட்டி அந்த டைமை ஓட்டிட்டோம். ஏ நல்லா இருக்கா விளையாடுங்க விளையாடுங்கன்னு சொல்லியே வந்து நாங்கள் இந்த இதையே வந்து ஓட்டி முடிச்சிட்டோம். ஸோ இது அப்படியே இந்த பக்கம் குழந்தைங்க ஒரு பக்கம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஆளை காணோம், நமக்கு வேறு பசி தாங்கலை, நம்ம சாப்பிட்ற வேலையை பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ச நல்லா சுட சுட பிரியாணி எடுத்து போட்டு நல்லா ச ஃபுல் கட்டு கட்டிடலான்ற டிசைட் பண்ணி கத்திரிக்காய் கிரேவி. நமக்கு கிரேவியை பார்த்தோன்னே ரொம்பவே ஆர்வலாயிடுச்சு. கலரும் பாருங்கள், எந்த ஃபுட் கலரும் எதுவுமே கிடையாது, நம்ம நார்மலாக அப்படியே செஞ்சது தான் வந்து இது. பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாப்பாட்டு கிரேவி, வெங்காய பச்சடி எல்லாம் சேர்த்து நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு படுத்து தூங்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர்.